டிசம்பர் மூன்று. இன்று ஏன் மனோஹர கிருத்திகை என கூறப்படுகிறது தெரியுமா? முருகனின் ஒளியும் புதன் கிரகத்தின் புத்திசக்தியும் சேரும் அதிசய நாள். கிருத்திகை நட்சத்திரம் முருகனின் அவதார நட்சத்திரம். இன்று வரும் கிருத்திகை புதன்கிழமையுடன் இணைவதால் மனம், புத்தி, உடல் மூன்றுக்கும் சமநிலை கிடைக்கும் நாள். முருகனுக்கு தீபம் ஏற்றி ஓம் சரவணபவா நூற்று எட்டு முறை ஜபித்தால் தடைகள் கரையும். சிவப்பு அல்லது மஞ்சள் பூக்கள் சமர்ப்பித்தால் விருப்பங்கள் நிறைவேறும். நெய் தீபம் அல்லது எள் எண்ணெய் தீபம் வடகிழக்கு மூலையில் ஏற்றினால் வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். முருகனுக்கு பால், பஞ்சாமிர்தம் அல்லது சோளம், தேன் நைவேத்தியம் செய்யலாம். சிறிய அன்னதானம் கூட இன்று மிகப்பெரிய புண்ணியம் தரும். இந்த மனோகர கிருத்திகையில் ஒரு ஜபம், ஒரு தீபம் கூட உங்கள் மனத்தையும் வாழ்க்கையையும் ஒளியால் நிரப்பும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து முருகன் அருளை அனைவருக்கும் பரப்புங்கள்.